பனிரெண்டு ராசிகளில் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லணும்னா கடகராசி. ஏன் சுகஸ்தானம் சொல்லியிருக்காங்க தெரியுமா? கடகராசி அம்மா வயிற்றுல பிள்ளை அழகாக சுகமாக உட்காந்துருக்கும் அந்த பனிக்கூடத்தில். அதனால தான் நாலாம் பாவம் காலபுருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவப்படி கடகராசி தாங்க நாலாவது பாவம். அம்மாக்கான ராசினா கடகராசி. சரி, இந்த கடகராசியோட உருவம் என்ன பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டினுடைய வடிவத்தை கொண்டது தான் கடகராசி. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன? புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயிலிய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த நட்சத்திரங்களை கொண்டது தான் கடகராசி. கடகராசி அப்படின்னு சொல்லும்போது ஒரே வார்த்தையில் அவங்களோட கேரக்டர் சொல்கிறேன்னா உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். சந்தோஷம் வந்தாலும் எல்லையற்ற சந்தோஷம், கஷ்டம் வந்தாலும் அப்படியே அழுது தீர்க்கக்கூடியவங்க கடகராசி நேயர்கள். ஆனால் அவங்கள ஈஸியாக ஏமாத்திடலாம். அவங்க கிட்ட போய் ஒன்றுமே இல்லை, ஒரு ஒரு நாற்பது வயசு இருக்காங்கன்னா அம்மான்னு கூப்பிட்டுட்டீங்க, அப்பான்னு கூப்பிட்டுட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.